Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.
ம் அசோக், ஏன் ஒரு மாதிரி இருக்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா? ஃபீவரா?
ஃபீவர்லாம் இல்லை பூஜிதா, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு.
டென்ஷனா? என்ன டென்ஷன்? துர்காவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? சொல்லு அசோக், டைவர்ஸ் விஷயத்துல எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை பூஜிதா, இருந்தாலும்.
அசோக், நான் ஒன்னு சொன்னா நீ தப்பா எடுத்துக்க கூடாது, டென்ஷன் ஆகி நீ கத்தவும் கூடாது அப்படின்னா சொல்றேன்.
சரி சொல்லு.
துர்கா விஷயத்துல நீ அவசரப்படுறியோன்னு எனக்கு.
இல்ல பூஜிதா, நேத்து கூட வீட்டில் அவளால ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால நான் வீட்டில் தங்காம வெளியில ஒரு ஹோட்டல்ல போய் தங்கியிருந்தேன் தெரியுமா?
ஹோட்டல்ல தங்குனியா? அப்படி என்ன பண்ணா துர்கா?
இந்த டைவர்ஸை அவ ஊர் ஜனங்க முன்னாடி பண்ணணும்னு முடிவு பண்ணால ஊர்ல இருந்து தர்மகர்த்தா அப்புறம் அவரோட ஆளுங்க அஞ்சாறு பேரை வீட்டுக்கு வர வச்சுட்டா.
ம் ம்
வில்லேஜ் ஆளுங்களுக்கு நம்ம வீட்டுல எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல. அதனால டென்ஷன் ஆகி ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணி படுத்தா தூக்கமே வரல.
கரெக்டு தான், வந்தவங்களும் கொஞ்சம் டீசெண்டா நடந்திருக்கலாம் தான். ஆனா அவங்க அப்படி பண்ணதுக்கு துர்கா என்ன பண்ணுவா?
நீ அவளுக்கே எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டே இரு. ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாதுங்கிறது தான் நிஜம். So divorce is the only solution.
சரி ரைட் அசோக், இதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. Do as your wish. இப்போ ஆஃபீஸ் விஷயமா பேசுவோமா?
ம் சரி சொல்லு.
இது குமாரோட கேஸ் ஃபைல். இந்த கேஸோட சேர்த்து இன்னும் நாலஞ்சு கேஸ் பெண்டிங்லயே இருக்கு. அதெல்லாம் எப்ப இனிஷியேட் பண்றதா இருக்கு?
பூஜிதா, மென்டலி நான் ரெடி ஆகிற வரைக்கும் புது கேஸை நான் எதுவும் எடுக்க போறதில்லை. இந்த பெண்டிங் கேஸெல்லாம் முதல்ல நம்ம முடிச்சிடலாம். ஆ சரி, நம்ம இப்போ கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். ம்
ம்
இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி வச்சுக்கோ, சரியா?
இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டேன். ஜஸ்ட் நீ ஒரு வாட்டி பார்த்தா மட்டும் போதும்.
ம்
இதை பாரு, இதுதான்.
பூஜிதா, அவர் ஜட்ஜு சாந்தகுமார் சார் தானே?
ம் ஆமா, அவரே தான்.
அவர் என்ன இங்கே வந்திருக்காரு? வா போய் பார்ப்போம்.
ஆ
ஆ okay sir.
Sir, hello sir.
sir, good morning sir.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கம்மா.
நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நான் நல்லா இருக்கேன். என்ன பாரு, எங்கா ஸ்மார்ட்டா.
Super sir. Sir, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு வந்திருக்கீங்க. பார் கவுன்சில்ல அனுராதா மேடமை பார்க்க வந்தீங்களா?
நோ நோ, ஆக்சுவலா நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்.
என்ன என்ன பார்க்க வந்தீங்களா? என்ன சார் சொல்றீங்க? நீங்க எவ்வளோ பெரிய ஆளு. நம்ம பார் கவுன்சிலேயே டுவெல் இயர்ஸா பிரசிடெண்டா இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் மும்பை, டெல்லின்னு பெரிய பெரிய பதவிகள்ல இருந்திருக்கீங்க. இப்போவும் இருக்கீங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உங்களை பார்க்க நானே அங்க வந்திருப்பேனே சார்.
உண்மையிலேயே நான் தான் உன்னை பார்க்க வரணும்.
நீ இப்ப பார் கவுன்சிலோட பிரசிடென்ட். உனக்கு நேர்ல வந்து வாழ்த்து சொல்லணும்னு தான் நான் வந்தேன். Congrats Ashok.
Thank you sir, thank you so much.
வாழ்த்துக்கள்.
Thank you. ஆக்சுவலாக நானே வந்து உங்களை சந்திச்சு ஒரு விஷயம் கேட்கலான்னு நினச்சேன். ரீசெண்டாக நான் பார் கவுன்சில் பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆனதுக்கு நீங்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணதா என் காது பட ஒரு பேச்சு வந்துச்சு சார். எனக்காக நீங்கள் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணீங்களா?
ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாதா?
ஐயோ சார், உங்களை மாதிரி பெரியவங்க பதவியில் இருந்த போஸ்டில் நான் எப்படி சார்? ஏதோ பூஜிதா கம்பல் பண்ணதுனால நாமினேட் பண்ணேன். அப்புறம் ஆப்போனண்ட்டாக நின்ன கோபால்சாமி சாரும் எனக்கு சீனியர். நீங்கள் ஆக்சுவலாக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தா அவருக்கு தானே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கணும்.
இங்க சீனியர் ஜூனியர்ன்றதெல்லாம் முக்கியமே இல்லை. யார் டிசர்வ்ட் பர்சன்றது தான் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் அந்த பதவிக்கு பொருத்தமான ஆளு. நேர்மையா இந்த பதவியோட மெஜஸ்டிக்கை காப்பாத்துற பர்சன் நீ தான் எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன். அதோட நான் உன்னை ரெக்கமெண்ட் பண்ணாம இருந்தா தான் தப்பா இருக்கும். அதெல்லாம் தாண்டி நீ எனக்கு ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்க. அதுக்காக நான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
உதவியா?
சார், என்ன சார் சொல்றீங்க? நான் உங்களை சந்திச்சே பல வருஷம் ஆச்சு. நான் உங்களுக்கு என்ன உதவி பண்ணியிருக்க முடியும்? அதுவும் நன்றி கடன் அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க. ஆக்சுவலா ஏகலைவன் மாதிரி நாங்கள் தான் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்.
இல்ல அசோக், நீ எனக்கு பண்ணது என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு உதவி.
என்ன சார் சொல்றீங்க?
மது.
ஆ?
ம்.
Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.